இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஜான்சிங்கிறவங்க மதுரை மாவட்டத்திலேருந்து எழுதியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரே பொண்ணு, அது படிக்கவே படிக்காது. ஏன்னா எல்லாத்துலேயும் 1ஆம் கிளாஸ்லேருந்து 9ஆம் கிளாஸ் வரை எல்லாத்துலேயும் ஃபெயில் ஆகிட்டு இருக்கும். ஏதாவது 2 பாடத்தில் ஃபெயில் ஆயிரும். இந்த 10th fail ஆனால் என்ன செய்யறது, இன்னும் அடுத்துல அது எழுதணும், எழுதி வரணுமே அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையாக இருந்தேன். நான் நம்பிக்கை டிவியை வார வாரம் வெள்ளிக்கிழமை காலை 8:15 பார்ப்பேன். ஆண்டவரே, என் மக 10th நல்ல மார்க் வாங்கி பாஸ் ஆகிட்டானா, +1 போயிட்டானா, நான் அதுக்குன்னு வச்சுக்கிற பொருத்தனையை செலுத்தி நான் சாட்சி சொல்வேன் டிவியில் அப்படின்னு சொல்லி ஒரு பொருத்தனை வச்சாங்களாம். கர்த்தர் அற்புதமாக 10th நல்ல மார்க் கொடுத்து +1லையும் நல்ல ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் இடம் கிடைக்க பண்ணிட்டாரு. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதான்னு எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? தானியேல் 3வது அதிகாரம் 27வது வசனம். தேசாதிபதிகளும் அதிகாரிகளும் தலைவர்களும் ராஜாவின் மந்திரிகளும் கூடி வந்து அந்த புருஷருடைய சரீரங்களின் மேல் அக்கினி பெலன் செய்யாமலும் அவர்களுடைய தலைமயிர் கருகாமலும் அவர்களுடைய சால்வைகள் சேதப்படாமலும் அக்கினியின் மணம் அவர்களிடத்தில் வீசாமலும் இருந்ததை கண்டார்கள். இந்த சம்பவத்தில் நாம் பார்க்கிறோம், ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் ஒரு பெரிய பொற்சிலையை உண்டு பண்ணுகிறார். அதை எல்லோரும் தாழ விழுந்து நமஸ்கரிக்க வேண்டும் என்று ஒரு கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளாகிய சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் அந்த கட்டளையை அவர்கள் ஏற்கவில்லை. ராஜாவிடம் சொல்லுகிறார்கள், நேபுகாத்நேச்சாரே, நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர், நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்வதில்லை என்று சொல்லுகிறார்கள். அதற்கு ராஜாவினிடத்தில் கடும் கோபம் உண்டாகிறது. யார் யார் தாழ விழுந்து பணிந்து கொள்ளாதவர்கள் எவர்களோ அவர்களை அக்கினிச்சூளையின் நடுவிலே போட வேண்டும் என்ற கடுமையான ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறது. அந்த உத்தரவை பார்த்தவுடன் ராஜா சொல்லுகிறார், நீங்கள் தாழ விழுந்து பணிந்து கொள்ளுங்கள், இல்லாவிடில் அக்கினி சூளையில போடப்படுவீர்கள் என்று சொல்லும் போதும் மறுபடியும் சொல்லுகிறார், நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எங்களை தப்புவிக்க வல்லவர். அவர் எங்களை விடுவியாமற் போனாலும் நீர் நிறுத்தின பொற்சிலையை நாங்கள் பணிந்து கொள்வதில்லை என்று உறுதியாக அவர் நிற்கிறார்கள். ஆண்டவருக்காக ஒரு வைராக்கியம் பாராட்டுகிறார்கள். என்ன நடந்தது? இவர்கள் பணிந்து கொள்ளாததுனால ராஜாவின் கோபம், கடும் கோபம், சூளையை எரிவதை பார்க்கலும் 7 மடங்கு எரியும்படி செய்கிறார். 7 மடங்கு அக்கினி. சூளை கடுமையாய் கொதிக்கிறது, அக்கினிமயமாய் காணப்படுகிறது. 7 மடங்கு நெருப்பு. அது நடுவிலே தேவ பிள்ளைகளாகிய சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ பலசாலிகள் அவர்களை கட்டி தூக்கி கொண்டு போய் போடுகிறார்கள். தூக்கி கொண்டு போய் போடுகிற பலசாலிகளை அக்கினி பட்சித்தது, இறந்து போனார்கள், செத்து போனார்கள். ஆனா உள்ளே விழுந்த சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ மகிமையாய் அவர்கள் உலா வருகிறார்கள். இதை ராஜா காண்கிறார். நாம் 3 பேரை அல்லவா உள்ளே தூக்கி போட்டோம், 4வது ஒரு நபர் தெய்வ சாயலாய் காணப்படுகிறாரே, உடனே அவரை விடுவியுங்கள், அவர்கள் ஆராதிக்கிற தெய்வம் தான் உண்மையான தெய்வம் என்று சொல்லி அக்கினி சூளையிலிருந்து அவர்கள் வெளியேறுகிறார்கள். அந்த நேரத்தில் அதிகாரிகள், தலைவர்கள் சுத்தி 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 பார்க்கிறார்கள். இவர்களுடைய வஸ்திரத்தின் மேல இவர்களை அக்கினி பலம் செய்யவில்லை, இவருடைய தலைமயிர் கருகவில்லை, இவருடைய சால்வைகள் சேதப்படல. அக்கினியின் மணம் இவர்கள் மேல வீசுமான்னு பார்த்தா அந்த வாசனை கூட இவர்களிடத்துல காணப்படவில்லை. நன்றாய் கவனியுங்க. இன்னைக்கு தேவ பிள்ளைகளா நம்ம மேல ஒரு நாளும் அந்நிய அக்கினி பலம் செய்யக்கூடாது. எண்ணாகமம் 3வது அதிகாரம் 4வது வசனத்துல வாசிக்கிறோம். தேவ மனுஷனாகிய ஆரோனுடைய குமாரர்கள் நாதாபும் அபியும் அந்நிய அக்கினியை கொண்டு வந்தார்கள். அந்த அந்நிய அக்கினியை கொண்டு வந்தவுடன் கர்த்தருடைய கோபம் அவர்களை பட்சித்து போட்டது. நன்றாய் கவனிங்க. ஒருபோதும் அந்நிய அக்கினிக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது. அந்நிய அக்கினி நம்மிடத்துல பலம் செய்யக்கூடாது. தேவ பிள்ளைகளாகிய சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவை அந்நிய அக்கினி பலம் செய்யவில்லை. அவருடைய சால்வைகள், அவருடைய தலைமயிர் கருகவில்லை. தேவ பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய அவயவங்கள் எல்லாம் கர்த்தருடையவைகள். ஒரு அவயவங்களையும் நாம வீணாக்க கூடாது. இது கர்த்தருக்கு பரிசுத்தம் என்று நாம் அதை ஆசரிக்க வேண்டும். கர்த்தருடைய மகிமை உள்ள காணப்படணும். ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னம் உள்ள காணப்படும் போது உங்கள் தலையிலிருந்து விழும் ஒவ்வொரு முடியும் எண்ணப்பட்டு இருக்கும் என்று வேதத்துல பார்க்கிறோம்.
அவருடைய சித்தம் இல்லாம ஒரு முடி கூட கீழே விழுகாது. இங்கே தேவ பிள்ளைகளாகிய சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவுக்கு நடந்த காரியம் என்ன? அவர்களுடைய தலைமயிர் கருகவில்லை, அவருடைய சால்வைகள் சேதப்படவில்லை. தேவ மனுஷனாகிய எலியாவை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ போய் உன் ஸ்தானத்திலே தீர்க்கதரிசியாய் அபிஷேகம் பண்ணும்படி எலிசாவை போய் பார் என்று சொல்லுகிறார். அதே போல 12 ஏர் பூட்டி உழுத சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை எலியா பார்க்கிறார். அவர் மேல் தன்னுடைய வஸ்திரத்தை சால்வையை மேலே போடுகிறார். சால்வையின் அபிஷேகம், சால்வை என்பது ஒரு அபிஷேகம். இந்த சால்வையின் அபிஷேகம் எலிசா மேலே விழுந்தது. அவர் தீர்க்கதரிசியினுடைய அடுத்த ஸ்தானத்திற்கு அவர் ஒரு தீர்க்கதரிசியாய் மாறினார். எலியா எடுக்கப்பட்ட போதும் கூட அவருடைய சால்வையின் தொங்கல் அவருடைய மேலே விழுந்தது. இரட்டிப்பான வரங்கள் அவருக்குள்ள கிரியை செய்ய ஆரம்பித்தது. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நம்ம ஒருபோதும் அபிஷேகத்தை அலட்சியம் பண்ணக்கூடாது. இந்த அபிஷேகத்தினால் நுகங்கள் முறியும். ஒவ்வொரு நாளும் அபிஷேகத்தினால் நிரம்பினவர்களாய் காணப்படணும். அந்த அக்கினியின் அபிஷேகம். அதனாலதான் பாருங்க, சால்வைகள் சேதப்படவில்லை. நான்காவது ஒரு காரியம் பார்க்கிறோம், அவர்கள் மேல ஒரு அக்கினியின் மணம் கூட வீசவில்லை. இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையிலையும் அதே போல காணப்படணும். நம்முடைய சரீரம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது. ஒரு நாள் யாக்கோபு சொல்லுகிறார், தன் பிள்ளைகளை அழைத்து, யாக்கோபினுடைய குமாரத்தி தீனாளை நிமித்தம் பிள்ளைகள் கொடூரமாய் கொலை செய்யும்படி ஒரு சந்தர்ப்பம் உண்டாகிறது. தீனாளை தீட்டுப்படுத்தியவர்களை கொலை செய்யும்படி ஆலோசனை பண்ணி சதியோசனை பண்ணி அவர்களை கொலை செய்து விடுகிறார்கள். அப்பொழுது யாக்கோபு சொல்லுகிறார், என் வாசனையை நீங்கள் கெடுத்து விட்டீர்கள் அல்லவா? ஒருபோதும் கெட்டு போகிற வாசனை நம்மிடத்துல வீசக்கூடாது. தேவ பிள்ளையாகிய நோவா என்ன செய்தார் தெரியுமா? நோவா ஆண்டவருடைய வார்த்தையின்படி பேழையை உண்டாக்கினார். பேழையிலே அவருடைய குடும்பம், நோவாவும் அவருடைய குடும்பமும் காக்கப்பட்டது. அதன் பிறகு பேழையிலிருந்து வெளியேறின உடனே ஆண்டவருக்கு சுகந்த வாசனையாக பலி செலுத்தினார். இந்த சுகந்த வாசனையை கர்த்தர் நுகர்ந்தார் என்று வேதத்துல பார்க்கிறோம். ஆதியாகமம் 8வது அதிகாரம் 21வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இந்த சுகந்த வாசனையை கர்த்தர் முகர்ந்தார். ஒவ்வொரு நாளும் நம்மிடத்திலிருந்து ஒரு சுகந்த வாசனை வெளிப்பட வேண்டும். இந்த வாசனை ஆண்டவர் நுகரும் போது அவருடைய இருதயம் சந்தோஷப்படும். ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒவ்வொரு நாளும் எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்க. என்ன நெருக்கத்தின் பாதையில் நடந்தாலும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள்.
நன்றி சொல்ல சொல்ல சொல்ல, துதிக்க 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 அவருடைய அக்கினி நம்ம மேல வந்து இறங்கும். அந்த அக்கினி நமக்குள்ள வந்து இறங்கும் போது எந்த ஒரு அந்நிய அக்கினியும் நம்ம மேல பலன் செய்ய முடியாது. எந்த ஒரு அந்நிய அக்கினியும் நம்மை சேதப்படுத்த முடியாது. எந்த ஒரு அந்நிய அக்கினியும் நம்முடைய அபிஷேகத்தை சீர்குலைக்க முடியாது. நன்றாய் கவனி. முதலாவது அக்கினியினால் நம்ம ஞானஸ்நானம் பெற வேண்டும். யோவான் ஸ்நானகன் மத்தேயு 3வது அதிகாரம் 11வது வசனத்துல சொல்லுகிறார், நான் உங்களுக்கு ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவருடைய பாதரட்சியின் வாரை அவிழ்ப்பதற்கு கூட நான் பாத்திரன் அல்ல, அவரோ பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்நானம் கொடுப்பார். தேவ பிள்ளைகளாகிய நமக்கு தேவை முதலாவது ஜலத்தினால் உண்டாகிற ஞானஸ்நானம், இரண்டாவது பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற ஞானஸ்நானம், மூன்றாவது அக்கினியினால் உண்டாகிற ஞானஸ்நானம். இந்த மூன்று ஞானஸ்நானமும் நம்ம பெறும்போதுதான் எந்த ஒரு அந்நிய அக்கினியும் நம்மை பலம் செய்யாது, எந்த ஒரு அந்நிய அக்கினியும் நம்மளை சேதப்படுத்தாது, எந்த ஒரு துர்வாசனைகளும் நம்மிடத்திலிருந்து வாசனை கெடுக்க பண்ணாது. நம்மிடத்திலிருந்து புறப்படுகிற வாசனை சுகந்த வாசனையாய் இருக்க வேண்டும். இந்த சுகந்த வாசனையை கர்த்தர் நுகர்ந்து பார்க்கிறார். நன்றாய் கவனிங்க. அதனாலதான் அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 3வது வசனத்துல வாசிக்கிறோம், அந்த மேல் வீட்டறையிலே ஜெபிக்கும் போது பரலோக அக்கினி, பரிசுத்த அக்கினி அவர்கள் மத்தியில இறங்கி வந்தார், அவர்கள் எல்லாரையும் நிரப்பினார். அந்த அக்கினியில் நிரம்பினவர்களாக பேதுரு நின்று பிரசங்கம் பண்ணுகிறார். அந்த அக்கினிக்குள்ள இருந்த வார்த்தை கடந்து வருகிறது. 3000 பேர் ரட்சிக்கப்படுகிறார்கள். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாக நாம ஒவ்வொரு நாளும் அக்கினியாய் பிரகாசிக்க வேண்டும். அந்த அக்கினி நமக்குள்ள வாசம் பண்ண வேண்டும். இந்த அக்கினி வாசம் பண்ணும் போதுதான் ஒரு நாளும் அந்நிய அக்கினிக்கு நம்ம இடம் கொடுக்க மாட்டோம். அந்நிய அக்கினி நமக்கு பலம் செய்யாது. அந்நிய அக்கினி நமக்கு நம்முடைய சரீரத்தை சேதப்படுத்தாது. செபிப்போமா? தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி சுவாமி. அப்பா, அன்று மேல் வீட்டறையில பெந்தெகொஸ்தே நாளில இறங்கி வந்தது போல இந்த வேளையிலும் கூட சுவாமி, இந்த செய்தியை கவனித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய பரிசுத்த அக்கினி இறங்கி வருவதாக.
தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி. ஒவ்வொருவரையும் அக்கினியினால ஞானஸ்நானம் கொடுங்கப்பா. உம்முடைய பரிசுத்த ஆவியினால ஞானஸ்நானம் கொடுங்கப்பா. தகப்பனே, ஏனோ தானோ வாழ்க்கை வேண்டாண்டாடி. இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோவை போல தகப்பனே நாங்களும் அப்பா அக்கினி, அந்நிய அக்கினி எங்கள் விளஞ்சு செய்யாதபடி, அந்நிய அக்கினி எங்களை சேதப்படுத்தாதபடி, அந்நிய அக்கினி எங்கள் அபிஷேகத்தை சீர்குலைக்காதபடி உமக்காக எழும்பி பிரகாசிக்கணும். எங்களுக்குள்ள இருந்த ஒரு சுகந்த வாசனை வெளிப்படணும்ப்பா. கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய வசனத்தின் வெளிச்சத்துல இன்னும் அதிகமா எங்களை நடத்தி கொண்டு போங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது 9443930850.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் 27, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை 20. செல்போன் எண்கள் 9487177765, 9095328172 மற்றும் 9443930850.